அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி மக்கள் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தான். குறிப்பாக வந்து இந்தியாவில் யார் வந்து அடுத்த பிரதமர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்தாலும் தமிழ்நாட்டில் யாருக்கு பெரும்பான்மையான தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கேள்வியும் கூட சேர்ந்து வரதான் செய்யுது. அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான இரண்டு கட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதிமுக, திமுக. இந்த ரெண்டு கட்சியோட தலைமையாக இருந்த ஜெயலலிதா அவர்களும் தற்போது இல்லை, அதே போல் கருணாநிதி அவர்களும் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இல்லாதனால தற்போது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு பெரிய கேள்விக்குறி எழுப்பியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது கடந்த ஐம்பது ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா திராவிடத்தை ஒன்றே இவங்க மாற்றி ஆட்சி செய்கிறாங்க, இல்லைனா அவங்க மாற்றி தான் ஆட்சி செய்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணம் ஒன்று ஜெயலலிதா அவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, இன்னொன்று கலைஞர் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் இல்லாத காரணத்தினால புதிய கட்சிகள் வரவு நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் புதிய கட்சி வரவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மக்கள் நீதி மய்ய கட்சி அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்த அமமுக, இந்த ரெண்டு கட்சியும் தான் தற்போது வரை பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக திமுகக்கு அடுத்து ஒரு செல்வாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னும் கூட இருந்த இதர கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செல்வாக்கோட இருந்தாலும் அவங்க எல்லாமே வந்து கூட்டணி அமைச்சிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போதைய நிலவரப்படி ஒரு பெரிய கட்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, அதே போல் வந்து நாம் தமிழர், அமமுக, கமல் அவர்களோட மக்கள் நீதி மய்யம் கட்சி, இந்த அஞ்சு கட்சியும் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி தற்போது இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்து இருக்கிறதுனால மக்கள் ஒன்றும் பெரிதாக பேசப்படலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேர்தல் வராதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு எல்லா இடத்துலையும் நடக்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த நிலையில் கருத்து கணிப்பை பொறுத்தவரை திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்து கணிப்புகள் சொல்லியிருந்தாங்க. அதே போல் திமுக நிற்கக்கூடிய அந்த இருபது தொகுதியில் மட்டும், அதாவது மற்ற தொகுதியெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த திமுக நிற்கக்கூடிய இருபது தொகுதிகளை மட்டும் பதிமூணு தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியே இருந்தது. அதே போல் இன்னொரு கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளியே இருந்தது. ஸோ அதிமுகவுக்கு வந்து ஒரு கருத்து கணிப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு கருத்து கணிப்பில் வந்து ஏழு தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் மற்ற தொகுதியாக இருக்க அமமுக கட்சிக்கு வந்து இரண்டு அல்லது மூன்று தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பில் வந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்னொரு கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து தொகுதிகள் வந்து அமமுகவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியே இருந்தது. ஸோ இப்படி இருக்க நிலைமையில் வந்து யார் தான் வெற்றி பெறுவா, கருத்து கணிப்பே மாறி மாறி வருது அப்படிங்கிற மாதிரி மக்களே குழம்பியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கருத்து கணிப்பை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட மக்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுப்பாங்க. ஸோ அந்த ஏரியாவில் அவங்க எடுக்கக்கூடிய மக்கள் வந்து யாருக்கு அதிக ஆதரவு தராங்களோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஒட்டுமொத்த அரசியலும் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் புதுவரவாக வந்திருக்க மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு மக்கள் எந்த அளவு ஆதரவு தருவாங்க அப்படிங்கிற மாதிரியே மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு தர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ உங்களோட கருத்து கணிப்புப்படி யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.